ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த புதிய ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இந்த முதல் மாதத்திலே இந்த ரெண்டாம் தேதியிலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் ஆமோஸ் ஒன்பது ஆறு. உண்மையாகவே அந்த நாமம் நமக்கு பலத்த துருகம். அந்த நாமத்தினாலே கர்த்தர் நம்மை நடத்த போதுமானவர். அவர் யெகோவா, அவர் சர்வ வல்லம் உள்ள தேவன். அல்லேலூயா. பயப்படாதிருங்கள், தேவன் நம்மை தொடர்ந்து நடத்துவார். தேவ கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற வார்த்தை என்ன? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டு எட்டு இருபத்தி எட்டு. இந்த பிரகாரம் மீதியானியர் திரும்ப தலையெடுக்கக்கூடாதபடிக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டார்கள். மீதியானியர் தம்முடைய இஸ்ரவேல் ஜனத்துக்கு முன்பாக அவர்கள் தலையெடுக்கக்கூடாதபடி தாழ்த்தப்பட்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் தம்முடைய இஸ்ரவேல் ஜனத்திற்காக ஆண்டவர் ஒரு கொம்பை உயர்த்தி இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இஸ்ரவேலாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு எதிராக இருக்கிற மீதியானியர் எவர்களோ அவர்கள் இனி தலையெடுக்கவே முடியாது. அவர்கள் எல்லாம் தாழ்த்தப்படுவார்கள். சத்துரு என்னதான் நினைச்சாலும் நான் தலை எடுத்துருவேன், நான் தலை தூக்கிடுவேன், நான் தலை நிமிர்ந்துருவேன், அந்த கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு விரோதமாக, அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாக நான் எழும்புவேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, அல்லேலூயா, அப்பவே அவர்கள் தாழ்த்தப்படுவார்கள். அவர்கள் தாழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் இனி எழுந்திருக்க முடியாது. இஸ்ரவேல் ஜனங்களாகிய கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நமக்கு முன்பாக நம்முடைய எதிராளிகள் ஒருவரும் தலையெடுக்க முடியாது. ஏன்னா தலையெடுத்தா என்ன ஆகுன்னு சொல்லி தெரியும். ஆகையால் தான் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்கள் தாழ்த்தப்பட்டார்கள். மீண்டும் தலையெடுக்க ஆரம்பித்திருந்தா, அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியிலே நீங்கள் உணர்வீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த ஆவியானவர், நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு மறைபொருளை விளக்குவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். தலை எடுக்கப்படாதபடிக்கு தான் அவர்கள் தாழ்த்தப்பட்டார்கள். அல்லேலூயா. ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன் சத்ரு இனி உனக்கு முன்பா தலை தூக்க முடியாது. அவன் முற்றிலும் விழுந்தான், தாழ்த்தப்பட்டான். அதன் பின்பு என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்கிற தேசமானது கிதியோனின் நாட்களில் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது. இன்றைக்கு அமைதலற்ற நிலைமையில இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையை தீர்க்கதரிசியாகிய அடியேன் சொல்லுகிறேன், தீர்க்கதரிசி கர்த்தருடைய வாயா இருந்து நான் சொல்லுகிறேன், இனி உன் வாழ்க்கையிலே ஒரு அமைதல் உண்டாகும். இனி உன் வாழ்க்கையிலே என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு சமாதானம் உண்டாகும். இனி உன் வாழ்க்கையிலே என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு நிம்மதி உண்டாயிருக்கும். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, நாற்பது வருஷம். அல்லேலூயா. கிதியோனுடைய நாட்களிலே தேசம் அமைதலாக இருந்ததாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் தீர்க்கதரிசியுடைய வாயின் வார்த்தையின்படியே உன் வாழ்க்கையில் ஒரு அமைதல் உண்டாயிருக்கும். என் தீர்க்கதரிசியாகிய ஆரோன் ஜோசப்பினுடைய வாயிலிருந்து நான் பேசுகிறேன், உன் குடும்பத்திலே அமைதியில் உண்டாயிருக்கும். அதையெல்லாம் அமர்ந்து போயிடும். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அமைதிலாயிரு என்று சொன்னார். ரியாமா சந்தரபா. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் உன் குடும்பத்திலே கொந்தளிக்கிற அத்தனை காரியத்தை அமைதிப்படுத்துகிறார். அது இருந்த இடம் தெரியாதபடிக்கு ஓடப்போகிறது. அது தலை குனியப்பட்டது, அது ஓடிற்று. இனி அமைதியை நீ காண்பாய். பயப்படாதிருங்கள். ஒரே ஒரு கிதியோனின் நிமித்தம் நாற்பது வருஷம் தேசமே அமைதியாக இருந்தது. இன்றைக்கு இந்த வாயின் வார்த்தையை கொடுத்த தேவனுடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், இந்த வார்த்தையின் படியே உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அமைதியில் உண்டாயிருக்க போகிறது. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எவர்கள் நிமித்தம் ஒரு கொந்தளிப்பு உண்டாகினதோ, எவர்கள் நிமித்தம் நீ அலக்கழிக்கப்பட்டாயோ, எவர்களுக்கு நிமித்தம் நீ தலைகுனிந்து போனாயோ, அவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் ஒரு அமைதலை உனக்கு உண்டாக்கி அவர்களை தலைகுனிய செய்து உன் வாழ்க்கையை நிமிர செய்ய போகிறார். பயப்படாதே, பயப்படாதே. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், மீண்டும் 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 சொல்கிறேன். அந்த அமைதியின் நாட்கள் வந்துவிட்டது, நேரம் வந்துவிட்டது, இதுவே காலம். பயப்படாதே. அல்லேலூயா. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், நாற்பது வருஷம் போதாதா? இன்னும் நீ விசுவாசித்தா அது எண்பது காலேப்பை போல. அல்லேலூயா, அல்லேலூயா. ம் எண்பத்தைந்து போய்கிட்டே இருக்கும். கர்த்தருடைய வாய் சொன்னதை நிறைவேற்றும். பயப்படாதீர்கள். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள் சத்துருக்கள் எங்களுக்கு முன்பாக தலையெடுக்காதபடி அவருடைய ஆண்டவரே தலைகள் தாழ்த்தப்படட்டும், எங்கள் தலையை உயர்த்துவீராக. ஆண்டவரே, எதெல்லாம் அமைதி இல்லாமல் இருந்ததோ, எங்கள் வாழ்க்கையில் யார் நிமித்தம் அமைதியற்ற வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்தோமோ அவர்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு அமைதியிலே கொடுத்து, ஒரு சமாதானத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, ஒரு ஆண்டவரே நிம்மதியை கர்த்தர் கொடுத்து, ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் தாழ்த்தப்படும், நாங்கள் உயர்த்தப்படும். கர்த்தர் கிருபை செய்யும். எங்களுக்கு அந்த அமைதியை கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் விசேஷமாய் டெய்லி நீ ஆண்டவரே நேயர்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அமைதல் உண்டாயிருக்கட்டும் ஐயா. கொந்தளிப்பு மறையட்டும், மாறட்டும். சூறாவளிகள் மறையட்டும், மாறட்டும். இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும். சபையாருடைய வாழ்க்கையிலும் இந்த அமைதல் உண்டாயிருக்கட்டும். ஒவ்வொரு ஆண்டவரே ஊழியர்கள் ஊழியம் என்று சொல்லி ஆண்டவர் உண்மையாய் ஊழியம் செய்கிறவருடைய வாழ்க்கையில ஆண்டவரே அமைதியில் உண்டாயிருக்கட்டும். ஊழியங்களில் அமைதி உண்டாயிருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்வீராக. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சிப்பிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து அவர்களையும் கர்த்தர் ஆண்டவரை ஜெயத்தோடு நடத்தும். இயேசுவின் ரத்தத்தை இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.